நல்லா அடப்படுத்திட்டு இருந்த கோழி திடீர்னு அப்படியே உடம்பு சரியில்லாமல் போய் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது என்னடா அப்படின்னு பார்க்கும்போது தான் அதுக்கு வேணா ஒரு டிசீஸ். அது என்ன டிசீஸ், ஒரு நோய் நோய் தொற்றுன்றது ரொம்பவுமே நிறைய பாதிச்சிருச்சு. இதை பாருங்கள், எப்படி அடப்படுத்திட்டு இருந்த கோழி இப்போ எப்படி நின்றுருக்குதுன்னு பாருங்கள். இதை எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜேகே உறவுகள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கங்கள். இந்த வீடியோவில் நான் முன்னாடி காட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, நல்லா தான் முட்டை வச்சு அடை வச்சு படுத்துட்டு இருந்தாங்க அந்த கோழி. திடீர்னு என்னடான்னு பார்த்தா எந்திரிச்சு ஒரு ஓரமாக நின்றுட்டு குறுகி நின்றுட்டு இருந்தாங்க. அதை போய் பார்க்கும்போது தான் அது கண் வீங்கி அந்த பின்னாடி இந்த தாடை பகுதியில் பார்த்தீங்கன்னா வீங்கி போயிருந்துச்சு. சரி ஓகே, இதுக்கு நம்ம உடனடியாக வந்து மருத்துவம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி நாட்டு வைத்தியம் தான், அதுவும் வீட்டு வைத்தியம் தான் நம்ம எப்பவும் ஃபஸ்ட்டு பண்ணுவோம். சரி, அதனால் அந்த முட்டையை எடுத்து இன்குபேட்டரில் மாற்றிட்டு அதுக்கு உண்டான வைத்தியத்தை நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கல்லுப்பு, மஞ்சத்தூள் ப்ளஸ் சுடுதண்ணி, இதை சுடுதண்ணி ஃபஸ்ட்டு வச்சுட்டு கல்லுப்பு உள்ளே போட்டு அடுத்து மஞ்சத்தூள் உள்ளே போட்டேன். நாலு கலக்கு கலக்க போகிறேன். இது கொஞ்சம் மிக்சிங் ஆகிட்டுக்கு அப்புறம் தான். இது நார்மலாகவே ஒரு நோய் தொற்றுன்றது நமக்கே பார்த்தீங்கன்னா எச்சு முழுங்கும்போது நல்லா தான் நைட் படுப்போம். திடீர்னு பார்த்தா காலைல எழுந்திரிச்சா எச்சு முழுங்க முடியாது, ஒரு மாதிரி தொண்டெல்லாம் வலிக்கும். அந்த மாதிரி அந்த அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், கல்லுப்பு கொஞ்சம் தண்ணியில் போட்டு சுடுதண்ணியில் போட்டு வாய்க்கு கொப்பளிப்போம். ஸோ அந்த போல் தான் கோழிக்கும் இந்த மாதிரி ஒரு டிசீஸ் வந்துருக்குது. அதை பார்க்கலாம். எப்படி இருந்த கோழி இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் அந்த கோழி பாருங்க எப்படி நிற்கிதுன்ட்டு பார்க்க ரொம்பவுமே வந்து கஷ்டமாயிடுச்சு. நார்மலாக இருக்கிற கோழியாக இருந்தால் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. இது முட்டை வச்சு அடை வச்சு படுத்துக்கிட்டு இருந்தாங்க. நல்லா அடை படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு காலைல எழுந்திரிச்சு பார்க்கும்போது குறுகி நின்றுருக்குறாங்க. இந்த பாருங்கள். இதுக்கு நம்ம வைத்தியத்துக்கு நம்ம பொருளை என்னென்ன தேவைன்னா மொதல் காட்டின மாதிரி தான் சுடுதண்ணி ப்ளஸ் அதில் கல்லுப்பு மஞ்சத்தூள் எடுத்துக்கிட்டோம். இது பார்த்திங்கன்னா காட்டன் துணி, காட்டன் துணி கூடவே பார்த்திங்கன்னா டப்பால் இருக்குது பார்த்தீங்களா, அது வேப்ப எண்ணெய். இது மூணையும் நம்ம எடுத்துக்கிறோம். இதை எடுத்து காட்டன் துணியில் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா நல்லா போட்டு கலக்கி எடுத்துக்கிறோம். இந்த காட்டன் துணியில் நினச்சி இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கண் பகுதியில் நல்லா பாருங்கள், அதை பிடிச்சிக்கிறோம். தாடை பாருங்கள் எவ்வளோ வீங்கி இருக்குதுன்ட்டு. இதெல்லாம் ஒரு நோய் தொற்று தான். இப்போ வாயை பாருங்கள், வாய்க்குள்ளே எவ்வளோ ஜெல்லுன்ட்டு, அந்த மாதிரி ஜெல் மாதிரி இருக்குதுங்களா, இந்த அப்புறம் மேலேயும் கீழேயும். இது வந்து நம்ம அடையில் இருக்கிற கோழி வந்து இறங்காமே இருக்கும் பார்த்தீங்களா. என்ன பண்ணாலும் தூக்கி கீழே விடணும். நாம் வந்து அது படுத்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாலும் இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு டிசீஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். அப்பப்போ நம்ம எடுத்து வெளியே விடணும். சில கோழிங்க வந்து அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாள் அடப்படுக்கும், மறுநாள் எந்திரிச்சு வெளியே போயிட்டு அதுக்கு உண்டான இரையை எடுத்துக்கிட்டு டக்குன்னு வந்து படுத்துப்பாங்க ஒரு அரை மணி நேரத்தில். இவங்க பார்த்திங்கன்னா அப்படியே படுத்துகிட்டே இருந்திருக்கிறாங்க. அதனால சில டிசீஸ் நோய் தொற்றுன்றது ஈஸியாக பரவிருச்சு. அதுக்கு உண்டான அந்த பச்சை, அதுக்கு உண்டான உணவுலாம் கரெக்டாக எடுத்துருந்துச்சுன்னா இந்த மாதிரி டிசீஸ் அவ்வளோ சீக்கிரம் வராது. அதை மீறி வரதை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பாருங்கள், வலி வந்து ரொம்ப பொறுக்க முடியல. அந்த தண்ணியில் வந்து கல்லுப்பு போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அந்த கல்லுப்பும் மஞ்சத்தூளும் வந்து கண்ணுக்குள்ளே படும்போது கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கும். எரிச்சலாக இருந்தாலும் கூடிய விரைவில் கொஞ்சம் சீக்கிரம் நல்லாவும் அது நல்லா கண்ணுக்குள்ளே படுற மாதிரி நல்லா படணும். பாருங்கள், இது வந்து ஆரம்ப கட்டம்தான். இது கொஞ்சம் முத்திருச்சு அப்படின்னா அந்த கண்ணுக்குள்ளே வந்து உள்ளே ஒரு பருப்பு மாதிரி வெள்ளை கலரில் வரும். அதெல்லாம் வராமல் இது ஆரம்ப கட்டத்திலே பண்ணணும் அப்படின்னா எளிமையாக குணம் பண்ணிடலாம். அதை பாருங்கள், நல்லா ரெண்டா பக்கமும் கண்ணுக்குள்ளே வச்சு பண்ணியாச்சு. வலி தான் தாங்க முடியல. சரி, எல்லாம் ரெடி பண்ணி தான் ஆகணும், கொஞ்சம் பொறுத்துக்கம்மா. இதை பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி கொடுத்துக்கிறோம். அடுத்து உள்ளே என்ன கொடுக்கலாம் அப்படின்னா சத்தான பொருள் ப்ளஸ் அது மருத்துவமான பொருளை தான் கொடுக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள். இதுக்கு மஞ்சத்தூள் ப்ளஸ் வேப்ப இலை, குப்பைமேனி தழை, சீரகம் ப்ளஸ் மிளகு, இதை நாலையும் எடுத்துக்கிறோம். எடுத்து சும்மா ஒரு கச கசக்கணும். ரொம்பவும் கூழ் மாதிரி போகக்கூடாது, ரொம்பவும் தலையாட்டக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமாக ஒரு உருண்டை சைஸில் உருட்டிக்கணும். அதை உருட்டி வாய்க்குள்ளே கொடுத்துக்கிட்டு வரணும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைமு அந்த மாதிரி உருண்டை கொஞ்சம் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கணும். இதை பாருங்கள், நம்ம வந்து வேப்பெண்ணெயை கண்ணுக்குள்ளே விட்டுருக்குறோம். இந்த வேப்பெண்ணெயை வந்து எதுக்குன்னா இதுவும் ஒரு கிருமி நாசினி தான். இந்த கிருமி நாசினி சுத்தமாக ஃபஸ்ட்டு கல்லுப்பு, சுடுதண்ணி, மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணிட்டோம். அடுத்து வந்து வேப்பெண்ணெய் விட்டுருக்குறோம். இது எல்லாமே வந்து நோய் தொற்றை எளிய முறையில் சீக்கிரமாக குணப்படுத்தும். அந்த நோய் வந்து அந்த நோய் தொற்றை அகற்றிடும். இதை பாருங்கள், வேப்பெண்ணெய் நல்லா க்ளீன் பண்ணிட்டு கண்ணுக்குள்ளே விட்றோம். ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப்லாம் விடாதீங்க, நல்லா விடுங்க. அந்த கண் ரம்பட்டும். கண் ரம்பி உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கிருமியெல்லாம் வெளியே வர அளவுக்கு நல்லா விடணும். கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கும் வேப்பெண்ணெய், இருந்தாலும் வேறு வழி இல்லை. இதுக்கு வந்து இந்த முறை தான் சரியான முறை. இப்போ மேல் பகுதி இந்த மாதிரி விட்டுக்கிறோம். உள்ளுக்குள்ளே நான் சொன்ன மாதிரி வேப்ப இலை, குப்பைமேனி இலை, மஞ்சள் ப்ளஸ் சீரகம், மிளகு நாளையும் சேர்த்து ஒரு உருண்டை மாதிரி பண்ணி கசக்கி ஒரு உருண்டை மாதிரி பண்ணி வயிற்றுக்குள்ளே விடணும். ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைமு உள்ளுக்குள்ளே அப்பப்போ கொடுத்து கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. தண்ணி வந்து சுடு தண்ணி வைங்க. சுடு தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து வைங்க.
மூணு நாள் மூணு நாள் நம்ம வந்து ரெடி பண்ணது மூணு நாளில் வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் வந்து ஆரம்ப கட்டத்திலே பார்த்துட்டோம், அதுதான் மெயினு. கொஞ்சம் விட்டுனா அப்படின்னா முத்தினா ஒன்றும் பண்ண முடியாது. ரெடி பண்ணி அடுத்த மூணாம் நாள் பாருங்கள், இதுதான் ஃபைனல் ரிசல்ட்டு. நம்ம வந்து விளம்பரத்துக்காகவோ ஒரு வீடியோ வியூக்காகவோ அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுறதில்ல. நம்ம பண்ணையில் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நான் அப்பப்போ உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். இடையில வர இந்த நோய் மேலாண்மையும் கொஞ்சம் எனக்கு நான் எப்படி சரி பண்ணுறேன்றதை அதை உங்களுக்கு சொல்கிறேன். அது உங்களுக்கு பயன்படுன்ற முறையில் மட்டும்தான் சொல்கிறேனே தவிர மற்றபடி வியூவுக்காகவோ அதுக்காகவோ எதுக்காகவும் கிடையாது. சரி, நம்ம படுற கஷ்டம் அது மற்றவங்களுக்கும் படக்கூடாது, அது எப்படி வருது, அதை எப்படி சரி பண்ணுறன்றது தான் அதை சொல்கிறதுக்கான நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ எப்போவுமே நான் வந்து பதிவிட்டு வந்துட்டுருக்கிறேன். நம்ம வந்து குறைந்த செலவில் நாட்டுக்கோழி பண்ணையை அமைப்பது, அதுக்கு உண்டான லாபத்தை ஈட்டுவதுக்கு மட்டும்தான் அந்த சார்ந்த வீடியோ வந்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ நான் சொல்ல வந்தது. இந்த மாதிரி உங்களுக்கு நோய் தொற்று வந்துச்சு அப்படின்னா பயந்துக்காமல் ஒரு ரெண்டு நாள் பண்ணுங்கள், சரியாயிரும். அப்படி இல்லைன்ற பட்சத்துக்கு இங்கிலீஷ் மெடிசனுக்கு போய்க்கலாம். மேலும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.